Ayyanar stop stop. Night show சினிமாவுக்கு போறேன். மஜா படம் வர்றியா?
நமக்கெல்லாம் என்ன நைட் சொன்னேன், குல்ஃபி விற்கிற நேரமே தானே.
உன் குல்பி எல்லாம் வித்து தர வர்றியா?
ம், அப்படின்னா சரி.
பார், பெருசு குல்பி, பாட்டி குல்பி.
எங்களுக்கு எதுக்கப்பா இந்த வயசு இதெல்லாம்? இதெல்லாம் சின்ன சின்ன சாப்பிடுறது.
அப்படியெல்லாம் சொல்லாத பெருசு. நீ ஒரு குல்பி, பாட்டி ஒரு குல்பி வாங்கி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, இருபது வயசு கம்மி ஆகிடும். இளம ஊஞ்சலாடு வாங்கி சாப்பிடுங்க.
வேண்டாப்பா, என் பொண்டாட்டி தாங்க மாட்டா.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாட்டி பாத்துக்கிடி, தாத்தாவுக்கு நாலு பல்லு தான் இருக்கு.
என்னங்க அண்ணே இது, மொத போனி எப்படி பண்ணிட்டீங்க? இன்னைக்கு குல்ஃபி வித்த மாதிரி தான்.
மன்மதன் லீலையை வென்றார் உண்டோ?
Sir, I help you.
What
You don't mind. One cup kulfi wanted?
Piece என்ன விலை?
சார், பீஸுக்கு இது ஜவுளி கடையா? கப் கப் ஒன் ருபியில இருக்கு, டூ ருபியில இருக்கு.
கப் என்ன விலை? மொத்தமா வாங்கினா என்ன விலை?
சார் என்ன சொன்னீங்க?
மொத்தமா வாங்கினா என்ன விலை?
Sir please repetition.
மொத்தமா வாங்கினா எல்லாத்தையும் மொத்தமா வாங்கினா என்ன விலை?
ஐயா,
அண்ணே
இதெல்லாம் பிசினஸ் டெக்னிக் பா.
இதெல்லாம் எதுல செய்யறது? இதெல்லாம் எதுல செய்யறது? என்ன
இதுக்கு முன்னால நீ குல்பியா சாப்பிட்டது இல்லையா?
இல்ல,
அதான் பாதாம் பிஸ்தா பாலெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்யறது. டெய்லி நீங்க ஒரு கப் சாப்பிட்டீங்கன்னா உங்க ஃபேஸ் ரோஜா மாதிரி ஆயிடும். மொத்தமா எடுத்துக்கிறீங்களா?
எனக்கு ஒன்னே ஒண்ணு போதும்.
டேய் வாடங்க, எத்தனை வேணும்?
ஒன்னே ஒண்ணு.
சரி இந்தா.
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வாங்கிக்கிறேன். காசு கொண்டு வரல.
ஏண்டா டேய், நீ சும்மா இருப்ப.
அண்ணே கோவப்படாதீங்க, இது முத போனி.
இவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் போவேன், இவனை நான் விட மாட்டேன்.
அண்ணே அண்ணே நான் சொல்றது என்னங்க அண்ணே இதெல்லாம்?
ஒரு வியாபாரம் நடக்குமே இந்த மூஞ்சியை பார்த்தேன், இல்லைன்னா நாய் பார்க்குமா இந்த மூஞ்சிய?
சரி வாங்க அண்ணே, இந்த பிசினஸ்னா ஒரு டெக்னிக் வேணும்.
இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது. ஐயனார் கொஞ்சம் நில்லு.
அண்ணே அதை அவுக்காதீங்க, திருஷ்டிக்காக ஆத்தா கட்டியிருக்கு.
ஆமா போலாம் திருஷ்டி தினம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது. இது அத்துணை வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பாரு. தாக்கு ராஜா.
ஐயோ, பஞ்சர் ஆயிடுச்சு. ஏய், யாருக்காவது ஸ்டெப்னி மாத்த தெரியுமா? ஐயோ, படத்துக்கு வேற நேரம் ஆயிடுச்சு.
இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன், பேசாம ஆட்டோல போயிருக்கலான்னு. உன் கூட வந்து இன்டர்வெல்க்கு அப்புறம் தான் படம் பார்க்க முடியும்.
Hey, any problem? I help you.
அண்ணே எதுக்கு அண்ணே பஞ்சர் பண்ணுங்க?
சார், டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் மாத்தி கொடுத்தீங்கன்னா.
ஓ, மாத்தி கொடுக்கலாமே. ஆனா எங்களுக்கு பிசினஸ் பாதிக்கும்.
பிசினஸா?
ஆமாமா, இவர் இந்த வண்டி கடையில லாடத்தை எல்லாம் போட்டு.
ஆமா, இந்த லாட மாதிரி இருக்குமே குல்பி, அது நாங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், அது பாதிக்கும்.
நோ ப்ராப்ளம் சார், அது எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
அப்படின்னா எங்களுக்கு நோ ப்ராப்ளம். பிசினஸ்ல ஒரு டெக்னிக் வேணும்.
ஹலோ, உங்களுக்கு ஸ்டெப்னி இருக்கா?
இருக்கு சார்.
எங்களுக்கு இல்ல. ஐயா ஐயா,
நாளைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது காசை கொடு.
மிட்டாயெல்லாம் வேணாம் மாமா.
பின்ன ஏன்டா அழுவுற?
என்ன அந்த பசங்க விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க மாமா.
நீ ஏதாவது தப்பு பண்ணியா?
நான் ஒன்னும் தப்பு பண்ணல, எங்க ஆத்தா தான் தப்பு பண்ணிச்சான்.
பெரியவங்களை பத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
இல்ல மாமா, எங்க ஆத்தா தான் தப்பு பண்ணிச்சான். நான் சின்ன புள்ளையா இருக்கப்ப எங்க அப்பாவையும் என்னைய விட்டு எங்க ஆத்தா ஓடி போயிடுச்சான். அதனால எங்க அப்பா செத்துட்டாராம். அதனால ஓடி போன புள்ளன்னு யாரும் என்ன விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆத்தா ஓடி போனா நான் என்ன மாமா பண்ணுவேன்? இப்ப சொல்லு மாமா, நான் தப்பு பண்ணினேனா?
நல்ல பையன் இல்ல, அழாத. நீ தப்பு பண்ணலப்பா, அந்த ஆண்டவன் தான் தப்பு பண்ணிட்டான். ஆமா, இதெல்லாம் உனக்கு யாருப்பா சொன்ன?
எங்க பாட்டி தான் சொல்லுச்சு.
உனக்காவது உன் கதையை சொல்றதுக்கு உன் பாட்டி இருக்காங்க. இந்த மாமாவோட கதையை சொல்றதுக்கு யாருமே இல்லடா. அழாத, இதை சாப்பிடு. இனிமே உனக்கு நான் சொந்தம், எனக்கு நீ சொந்தம். நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த உலகம் பூரா சொந்தம். உன் கூட நான் விளையாடுறேன்.
He's a man of great.
பாப்பா ஐயனாரே சௌக்கியமா?
Yo watchman, அந்த குல்ஃபிய மேல வர சொல்லு.
யோ, அம்மா குல்பி கேக்குறாங்க, மேல எடுத்துட்டு போயா.
எத்தனை வேணுங்க?
ஆ, பானையோட எடுத்துட்டு வா.
என்னது பானையோடவா? ஐயோ, இருந்தாலும் உனக்கு அநியாயத்துக்கு அதிர்ஷ்டயா. மேல கொண்டு போ. நான் நினைக்கிறேன் உனக்கு பானையிலேயே மச்சம் இருக்கும்னு.
இன்னொரு இடத்துல கூட இருக்கு, வந்து சொல்றேன். அடேங்கப்பா, எம்மா பெரிய வீடு. இன்னைக்கு முழுசா பணம் தள்ளிடலாம். குல்ஃபி,
மேல கொண்டு வா.
இன்னைக்கு நரிமுகத்துலதான் முழிச்சிருக்கேன். குல்ஃபி.
ஏய் குல்ஃபி, இங்க பாருயா.
நான் பார்க்க வரல, குல்ஃபியை கொடுத்துட்டு போத்தான் வந்தேன்.
சரி, என்ன விலை?
என்னது இங்க பார்த்து விளைய சொல்லியா?
நூத்தி எழுபது ரூபா.
என்னது
நூத்தி எழுபது?
ஐயோ, நீ தேரவே மாட்ட.
குல்ஃபி.
ஒரு டீனேஜர் சிக்கன ட்ரெஸ் பண்ணிட்டு தனியா இருக்க, கொஞ்சம் கூட.
குல்ஃபி.
ஐயோ, சரியான பகானா பாத்தியா நீ. இந்நேரம் உன் இடத்துல நான் இருந்தா நடந்திருக்கிறதே வேற.
குல்ஃபி குல்ஃபி சீக்கிரம் வாங்கிக்க, நான் போனோம் நான் போனோம்.
அவசரப்படாத, கொண்டா.
காசு காசு சீக்கிரம் கொடுங்க.
இரு வரேன்.
காசு
அலையறியே, இந்தா புடி. ஐயோ,
பத்து இருபது முப்பது நாற்பது. என்னம்மா அது? பாருங்கம்மா, சின்ன வயசு அழகான பொண்ணு இப்படி எல்லாம் நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
சொல்லு சொல்லு.
சின்ன வயசு அழகான பொண்ணு.
நான் அழகான பொண்ணு தானே, அதான் இப்படி நடந்துக்கிறேன்.
ஐயோ, இந்த மாதிரி கோளாறுலாம் வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. போய் எங்க அம்மா அப்பா வர சொல்லு.
எதுக்கு?
சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான்.
அப்ப நீ தானே எனக்கு மாப்பிள்ளை.
மரியாதா காளியாத்தா காப்பாத்து.
உன்னை விடவே மாட்டேன். ஏய் ஏய் குல்ஃபி, தப்பா எடுத்துக்காத.
என் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா தப்பே நடந்திருக்கும்.
நான் உன்னை டெஸ்ட் பண்ணதான் இப்படி நடந்துக்கிட்டேன்.
டெஸ்டா? உனக்கு டெஸ்ட் பண்ண நான் தானே கிடைச்சேன். தாங்க மாட்டேன் தாயி, ஆளை விட்டுரு. எந்த வழியா உள்ள வந்த? நானே போயிடுறேன்.
He is a man of philosophy.
வாங்க தாய், ட்ரைனிங் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? நீங்க இல்லாம இந்த வீடே விரிச்சோடி கிடக்கு.
வந்த ஒண்ணு ஆரம்பிச்சிட்டியா? இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. வாயை திறந்தாலும் வச்சுக்கோங்க, மூடுறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும்.
அப்பா வந்திருக்காங்கம்மா.
அத நான் வெளியிலேயே சொல்லிட்டேன், புதுசா ஏதாவது சொல்லு.
Daddy,
Hello darling, how you?
உங்களை பார்க்க இவ்வளவு நாள் ஆச்சு டாடி.
இப்பதான் நான் வந்துட்டேனம்மா. இனிமே நான் என் பிசினஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டு உன் கூடவே இருக்க போறேன். ஓகே?
நிஜமாவா?
நிஜமா. அத காம்பன்சேட் பண்றதுக்காக உனக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டாடி ஒரு நிமிஷம்.
சுபா.
வாட்ச்மேன்.
என்னம்மா?
அந்த குல்ஃபியை கூப்பிடு.
ஏ குல்ஃபி, இங்க வாயா. எத்தனை வேணுங்க?
இல்ல நீங்க இல்ல, வேணாம் வேணாங்க.
நல்லா இருக்கு, வாங்கிக்கங்க.
வாட்ச்மேன்.
என்னம்மா?
இதுக்கு முன்னாடி குல்ஃபி விப்பாருல்ல?
ஆமா.
அவர் இப்ப வரது இல்லையா?
எப்படிம்மா வருவான்? நீங்க இருக்கும்போது பானை பானையா வாங்குவீங்க, வந்தா நீங்க இல்ல அவன் அல்ல. இன்னைக்கு வந்துட்டீங்கல்ல, நாளைக்கு வருவான் பாருங்க.
வந்து வாச்சாம் பாரு, வியாபாரத்தை கெடுக்குது.
என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அவசரமா ஓடிட்ட. என்னை விட அப்படி என்னமா முக்கியமான விஷயம்?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல டாடி.
பரவாயில்ல சொல்லுமா.
ஆ, ஒரு ஐடியா. நம்ம பாஷையிலே சொல்றேனே.
Are you mad? நீ டாக்டருக்கு படிச்ச பொண்ணு, போயும் போய் பஞ்சு மிட்டாய் விற்கிறவனே காதலிக்கிற, விளையாடுறியா?
No daddy.
அம்மா இல்லாத பொண்ண பக்கத்திலேயே இருந்து வளர்க்காதது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதாம்மா எனக்கு புரியுது.
அப்பா, எனக்கு அம்மாவும் இல்ல, உங்களோட பாசமும் முழுசா கிடைக்கல. நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன்ப்பா. டாடி, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
நானும் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியல. நம்ம பாஷையிலே சொல்றேன்.
Daddy, thank you daddy.
Are you happy?
வாங்கம்மா, இதான் அந்த குல்பிக்காரன் வீடு. வாங்கய்யா, வாங்கம்மா. இது அவன் பொண்டாட்டி தாங்கய்யா.
வாங்கம்மா. அப்பாவா? வணக்கம் சார். நீங்க இப்படி இங்க? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க சார், உட்காருங்க. வாங்க வாங்க, உட்காருங்க.
பரவாயில்லைங்க,
நீங்க எல்லாம் எங்க வீடு தேடி வந்திருக்கீங்க, நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் கொடுத்து வைக்கலையே.
என்னம்மா சொல்றீங்க?
இல்ல, உங்க கல்யாணத்துக்கு என்னால எதுவும் கொடுக்க முடியலையேன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
அட நீங்க வேற, எங்க கல்யாணம் ஒரு திடீர் கல்யாணம் நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் சொல்லவே முடியல. முனுசாமி, அப்படியே ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் வேண்டும்.
சரி,
வேண்டாங்க, ஏற்கனவே என் மனசு ரொம்ப குளிர்ந்திருக்கு.
Don't worry my child.
Cool drinks வாங்கிட்டு வரலையா?
அது வந்து அந்த பொண்ணு ஒரு பைத்தியங்க, பாவம் ஐயனார் தலையில வந்து விடிஞ்சிருச்சு.
நீங்க தான் கல்யாணத்துக்கு சொல்லல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் கடமையை செய்யாம இருக்க முடியுமா? முடியுமே. அப்ப நான் வரேங்க. வாங்கப்பா போலாம்.
லுங்கிய தொட்ட கொன்னுடுவேன்.
அம்மாடி, கற்பனை எல்லாம் நிஜ வாழ்க்கை ஆயிடாதம்மா.
Daddy.
ம், take it easy. No no.